தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Kanyakumari வரும் பிரதமர் Modi இன்று மாலை 6 மணி முதல் ஜூன் 1 வரை தியானம் செய்ய உள்ளார். விவேகானந்தர் மண்டபத்தில் Modi தியானம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அங்கு 3 அறைகள் தயாராக வைக்கப்பட்டுள்ளது. ஒரு அறையில் பிரதமர் அலுவலகமும், மற்றொரு அறையில் சமையல் அறையும், இன்னொரு அறையில் பிரதமர் தங்கும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் Modi வருகையை முன்னிட்டு Kanyakumari யில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இது பிரதமரின் தனிப்பட்ட பயணம் என்பதால் பாஜ நிர்வாகிகள் யாரும் Kanyakumari வர வேண்டாம், கட்சி சார்பில் வரவேற்பு தர வேண்டாம் என தமிழக பாஜகவினருக்கு பாஜ மேலிடம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் Kanyakumari யில் மத்திய இணை அமைச்சர் முருகன், தமிழக பாஜ தலைவர் Annamalai க்கு விடுதியில் புக் செய்யப்பட்ட அறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக பிரதமரின் தியானம் தேர்தல் விதிமீறல் என திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. பிரதமர் வருவது தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டதல்ல. பிரதமரின் வருகையும் தியானமும் தனிப்பட்ட நிகழ்வு என Kanyakumari மாவட்ட கலெக்டர் ஸ்ரீதர் விளக்கம் அளித்துள்ளார். இதையொட்டியே Modi யின் தியான நிகழ்வை அரசியலாக்க வேண்டாம் என கட்சியினருக்கு பாஜ தலைமை உத்தரவிட்டுள்ளது.